Hello ையடி சமா கரக கிரீடத்தினையம் கன்னிமூலகளில் ஒடுக்கமில் கொண்டு கூடு கிட்டு கனகச்சிழந்தி கரிவட்டமூள்ளூர் கரிக்கொண்ட காட்டிலுள்ள கொண்டு கடவுளக்கு கலந்திடுது அம்பது மூசியை எண்பத்தொன்னு முதல பலக கொண்டு அச்சராமில் தீர்ந்தியோக சிம்ஹாசன ஒற்ற நாளிக ஒட்ட முன்பு கீழ்படுத்தியலாண்டர் சக்கரவர்த்தியை போல பத்து மடக்கான ചോര ാലും ശരി പണികൾ പോലും ഇടവ് നൽകാൻ മനസ്സില്ലാത്തവരായി ഈ പടക്കളത്തിലേക്ക് വിരുന്നെത്തിയ പടയാളി കോട്ടങ്ങളുടെ തേരോട്ടത്തിലേക്ക് കഴുത്തട്ടകം വഴിമാറുന്ന ഒരു കാഴ്ച കണ്ണും കാതും കോർപ്പിച്ചു നിൽക്കുന്നവരുടെ മണികൾക്ക് വിരുന്ന് വന്ന ഒരു പോരാട്ടം ഇത് കൈയടിച്ച് കൈയടിച്ച് കയ്യടിച്ചത് സ്വീകരിക്കാവുന്ന പോരാട്ടത്തിലേക്ക് വലിത്തെത്തക பயிற்சி மாத்திரம் சீகரிக்க போராட்டம் அவசான குத்து கலாசத்திலேத்தகங்களா திப்பு நஞ்சுரப்பன் கல்லடிக்கோடும் திருவையும் சரித்திரமும் சயம்பாரி தாங்கரையும் அத்தப்பாடி சிறுவனி உந்திப்புழையும் தூத புழையும் நடந்த ஓக்கில் நாயோட தட்டகத்திலே மண்ணுமாரும் கூட தொட்டி கட்டிய மண்டார்காரின் பாலசமுத்திரம் இடமன்றோடு சேர்த்து வெடித்த பத்தடி போக்கமும் பத்தடி நேரமும் உள்ள போராட்டத்தில்